வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதனால் மூணு ராசிக்காரர்களுக்கு சிறந்த யோகமாக இருக்கக்கூடிய நாட்கள் இருக்கிறது. இந்த சோதிட பஞ்சாங்கத்தின்படி சூரியன் ஒரு வருடத்திற்குள் பன்னெண்டு ராசிகளும் பயணிக்கிறார். சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்ற ராசிக்கு சஞ்சரிக்கும் நேரத்தில் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மூலமாக அவர் சன் தன்னுடைய பயணத்தை வலம் வருகிறார். சூரியன் சஞ்சாரம் சில ராசிகளில் ராசி மக்களுக்கு அதிர்ஷ்டம் என்பதை நிரூபிக்கிறது. மேலும் சில ராசி மக்களுக்கு பிரச்சனையும் அவர் தரலாம். இந்த மே மாதம் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரியன் கிருத்திகை நட்சத்திரத்தில் காலை ஏழு மணி பதினோரு பதிமூணு நிமிட நேரத்திற்கு பெயர்ச்சியாகி மே இருபத்தஞ்சி அதிகாலை மூன்று மணி இருபத்தி ஏழு வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் அவர் பயணம் செய்கிறார். சூரியன் ஆளுகைக்கு உட்பட்ட நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. இதனால் சூரியனுடைய நிலை மாறுவது மிகவும் மங்களகரமானதாகவும் அதை சோதரர்கள் வரவேற்கக்கூடிய சூழ்நிலையிலும் இருக்கிறார்கள். அதன் பிறகு சூரியன் ரோகிணி நட்சத்திரத்தில் பிரவேசிப்பார். தனது பயணத்தை மே இருபத்தஞ்சுக்கு பிறகு ரோகிணி நட்சத்திரத்தில் தொடர்வார். கிருத்திகை நட்சத்திரம் மொத்தமுள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரம் இது மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. அக்னி தேவ் என்று சொல்லக்கூடிய தேவர் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துடைய தெய்வமாக இருக்கிறார். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நம்பிக்கை மற்றும் நல்ல ஆலோசகர்கள் என்று நம்பப்படுகிறது. இவர்கள் எளிமையான வாழ்க்கையும் மற்றவர்களுடன் தாராளமான உறவையும் கொண்டுள்ளனர். மனிதர்களுக்குள் இருக்கும் குறைகளை கண்டறியும் குணமும் அவற்றை திருத்தும் திறமையும் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும் உண்டு. இத்தகையவர்கள் தங்கள் வார்த்தைகளில் சேர்ந்து ஜவ்வு போல் ஒட்டி கொள்வார்கள். ஆகவே தன்னுடைய கொள்கை சார்ந்து பிடிப்புடன் வாழக்கூடிய தன்மை உள்ளவர்கள் கிருத்திகை நட்சத்திரர்கள். அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரியனுடைய சஞ்சாரம் கடகம், கன்னி, தனுசு ஆகிய மூணு ராசி மக்கள் அதிர்ஷ்டம் பெற்று பலமாக வாழ்வார்கள் என்று நம்பப்படுகிறது. அதை பற்றி நாம் இப்பதிவில் பார்ப்போம். கடகராசி மக்களுக்கு கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரியனுடைய சஞ்சாரம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இவர்கள் நிலுவையில் உள்ள அனைத்து பணிகளும் இந்த காலகட்டத்தில் முடிக்கப்படும். வேலை செய்பவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும் காலமாக இது இருக்கிறது. இதன் மூலம் இவர்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் போன்றவை அதிகமாக கிடைக்கும். இந்த கடகராசி மக்கள் தங்கள் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிட்டு மகிழக்கூடிய மகிழக்கூடிய தன்மையும் சிறந்த வாய்ப்புகள் அது சார்ந்தும் இருக்கின்றன. இவர்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் இவர்கள் மேலதிகாரிகளுடைய பாராட்டு இவர்கள் பெறுவார்கள். விரும்பிய இலக்குகளை அடைய இவர்கள் உழைத்து கடினமாக உழைத்து முன்னேறக்கூடிய சூழ்நிலையில் இவர்கள் எப்பொழுதும் கருத்துடன் செயல்படுவார்கள். தொழில் செய்பவர்களுக்கு லாபம் ஈட்ட அருமையான நேரமாக இந்த நேரம் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் சிலரின் தடை தடைப்பட்ட வணிக ஒப்பந்தங்கள் தீர்த்து அதனால் ஆதாயத்தை அறுவடை செய்வார்கள். இவர்களின் வாழ்க்கையில் சாதகமான மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த சூரிய சஞ்சாரத்தால் நிதிநிலை கணிசமாக மேம்படும். அதே நேரத்தில் இந்த கடகராசி மாணவனுடைய படிப்பும் கடின உழைப்பும் இந்த காலகட்டத்தில் சிறந்த பலனை தரும். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் இவர்களுக்கு உயர்ந்து கௌரவமுடன் வலம் வருவார்கள். அடுத்து கன்னிராசி. கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரியனுடைய சஞ்சாரம் கன்னிராசி மக்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். வேலை செய்பவர்கள் நல்ல காலமாக இந்த நேரம் தொடங்குகிறது. இவர்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் கடின உழைப்பும் சிறந்த பலனை தரும். அதே நேரத்தில் இவர்கள் வேலை செய்யும் அலுவலகத்தில் இவர்கள் செய்யும் வேலையின் திட்டங்களில் சில பெரிய பொறுப்புகளை இவர்கள் பெற்று நலமுடன் வாழ்வார்கள். இது தவிர உங்கள் அலுவலக மூத்தவர்கள் உங்கள் வேலையில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இந்த பெயர்ச்சியால் கன்னிராசி மக்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு இருக்கும். உங்கள் போராட்டங்கள் இப்போது முடிவுக்கு வரக்கூடிய சூழல் இருக்கிறது. வேலை செய்பவர்கள் அவர்களின் அறிவுத்திறன், தகவல் தொடர்பு திறன் மற்றும் புரிதல் ஆகியவற்றின் அடிப்படையில் பதவி விவரங்களை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். ஆன்மீகத்தில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இது இவர்களின் மனதை மிகவும் அமைதியாக வைத்திருக்கும். நண்பர்கள் அல்லது குடும்பத்துடன் புனித யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. கிருத்திகையில் சூரியன் சஞ்சரிப்பதால் வெளிநாட்டில் படிக்கும் கன்னிராசி மக்களுக்கு கனவுகள் யாவும் நனவாகும். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி மக்களுடைய சூரியனுடைய சஞ்சாரம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பெரிதும் பயனடையக்கூடிய மூன்றாவது ராசியாக இருக்கிறார்கள். ஆன்மீகம் மற்றும் மதத்தின் மீது இவர்களுடைய ஆர்வம் பெருமளவில் அதிகரிக்கும். இவர்களின் கவனம் நல்ல ஆரோக்கியத்தையும் உடற்தகுதியையும் அடைவதில் இருக்கும். அதனுடன் இவர்களின் நம்பிக்கையும் அதிகரிக்கும் மற்றும் இவர்கள் தங்கள் எதிரிகளை ஆதிக்கம் செலுத்த முடியும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் தங்கள் உடல்நிலை பற்றி அதிகமாக கவலைப்பட தேவையில்லை. போட்டித் தேர்வுகளுக்கு தேர்வுகளுக்கு தயாராக மாணவர்கள் வெற்றிகரமான முடிவுகளை பெற்று இவர்கள் பங்கு கொள்ளும் தேர்வுகளில் வெற்றி பெற்று வெற்றி பெறக்கூடிய சூழல் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் தடையின்றி கிடைக்கும். இந்த சூரிய சஞ்சாரத்தில் புதிய வேலை கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரியன் சஞ்சாரம் காலத்தில் மேற்கூறிய மூன்று ராசி மக்களுடைய கனவுகள் யாவும் நிறைவேறி வெற்றி அடையும். குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக கொண்டாட்டமாக கலியுடன் இவர்கள் சேர்ந்து விளையாடலாம், மகிழ்ந்து இருக்கலாம். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.